இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு மொபைல் ஃபோனா பைபிளா? இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஆனால் இந்த சப்ஜெக்டில் உள்ள நலன்களையும் பாதகங்களையும் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். இந்த மொபைல் ஃபோன் ஒரு மனிதனால் உண்டாக்கப்பட்டது. அவர் பெயர் மார்டின் கூப்பர். இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இவர் இந்த மொபைல் ஃபோனை கண்டுபிடிச்சார். பைபிளை பார்த்தீங்கன்னா ஆண்டவரால் உந்தப்பட்டு ஏவப்பட்டு எழுதப்பட்டது என்று ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனமும், இரண்டு பேதுரு ஒன்று இருபது இருபத்தி ஒன்று ரட்சிப்புக்காக இந்த வேதம் உங்களுக்காக எனக்காக கொடுக்கப்பட்டது. உலகத்தில் பிறந்த மனிதன் பாவத்திலே மரித்து போகக்கூடாது, அவன் பரலோகம் செல்ல வேண்டும் என்று ஆண்டவராகிய Jesus Christ உங்கள் மேல் என் மேல் ஆசை வைத்து கொடுத்த புத்தகம் இந்த வேத புத்தகம். சில பேர் சொல்றத கேட்டிருப்பீங்க, பிரதர் ஒரு மிஸ் கால் வந்துச்சு பிரதர், திடீர்னு அந்த மிஸ் காலில் ஒரு பொண்ணு பேசுனாங்க, என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன், என் வாழ்க்கை நரகம் ஆயிற்று என்று சொல்வதை கேட்டிருப்பீர்கள். இது உண்மையிலும் கூட ஒரு ஃபோன் கால் சில மனிதர்கள் வாழ்க்கையை நாசமாக்கி விடுகிறது. அதே நேரத்திலே சில மனிதர்கள் சொல்வதை நானும் கேட்டிருக்கிறேன். நான் சாகலாம் என்று முடிவெடுத்து போய்கொண்டிருந்தேன். ஒரு வேத வசனம் என் காதில் ஒலித்தது. மரிக்க வேண்டிய நான் அந்த வேத வசனத்தை காதில் கேட்டு வாழ ஆசைப்பட்டேன் என்று எத்தனையோ பேர் சாட்சி கொடுப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இந்த மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா படம் பார்க்கலாம். வெள்ளை படம், மஞ்சள் படம், சிவப்பு படம், நீலப்படம்னு எல்லாத்தையும் பார்க்கும்போது கடைசியில் உங்களுக்கு வர்றது தலைவலி.
உடல்நல பாதிப்பு, உங்கள் பில்லு ஏறிட்டே போகும். இப்படியாக உங்களை கெடுப்பதற்காகவே அந்த செல்போன், மொபைல் போன் உங்களுக்கு இருக்கிறது. இன்னும் சிலர் என்னிடத்திலே சொல்வதுண்டு, இதை நானும் ரசித்திருக்கிறேன், ருசித்திருக்கிறேன். பைபிளை காலையில் எடுத்தா, ஒரு பத்து மணிக்கு எடுத்தா ஒன்றரை ரெண்டு வரைக்கும் படிக்கும் பொழுது நேரம் போகிறது தெரியாது. நான் சொல்கிறது எப்பன்னா, நீங்கள் ஆண்டவரை ரசிக்கணும் ருசிக்கணும்னு நினச்சி படித்தா, இல்லைன்னா தூக்கம் வரும். நான் படிக்கும் பொழுது மூன்று தடவை பைபிளில் ஆதி ஆகமத்திலிருந்து திருவெளிப்பாடு புத்தகம் வரை படிக்க பிரயாசப்பட்ட பொழுது, காலையிலே நான் படிக்க ஆரம்பித்து மாலைக்குள்ளாக சுவிசேஷங்களை, நிறைய சுவிசேஷங்களை படிச்சிருவேன். படிச்சுட்டு எனக்கு மனதில் படித்த பிடித்த வசனங்களை கோடிட்டு எழுதி வைத்துக் கொள்வேன். ஏனென்றால் அந்த வசனம் அன்று என்னோடு பேசிற்று. அந்த வசனங்கள் எனக்கு ஆறுதல் கொடுத்தது. ஆனால் மொபைல் ஃபோனில் வந்த இனிமையான வார்த்தைகள், கவர்ச்சியான பேச்சுக்கள் உங்களுக்கு நித்தமும் உங்களோடு இருப்பதில்லை. உங்களை அவ்வப்போது கவர்ந்து இழுக்கும் காமத்தினால், அந்த காமம் போய்விட்ட பின்பு உங்களுக்கு சாபம் தொடர்ந்து வரும். ஏன்னா அந்த மிஸ் காலை கொடுக்கிறதோ, அந்த ஃபோன் காலை உங்களுக்கு பண்ணுறதோ யாருன்னா அவங்க உங்கள் மனைவி அல்ல, அடுத்தவங்க மனைவியோ அல்லது அடுத்தவங்க பொண்ணோ. எனவே அது பாவம்தான், நம்மை பாவத்திற்கு தான் கொண்டு செல்கிறது அந்த மொபைல் ஃபோனுடைய உரையாடல், சாபத்துக்கும் கொண்டு போகிறது. ஆனால் அந்த வேத வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, இந்த வேத வசனம் படிக்க படிக்க சாபத்தில் இருக்கிற நம்மை பாவத்தை நீக்கி பரலோகம் நோக்கி கொண்டு போகிறதை நீங்களும் உணர முடியும். நான் உணர்ந்திருக்கிறேன். மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒரே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். யூடியூப் பார்க்கலாம், ஃபேஸ்புக் பார்க்கலாம், இன்ஸ்டா பார்க்கலாம், எக்ஸ் வலைத்தளம் பார்க்கலாம், இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ப்ளூ ஃபிலிம் பார்க்கலாம், எல்லா ஃபிலிம்ஸும் பார்க்கலாம். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட். ஆனால் பைபிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபிள் கொடுப்பது விஸ்டம், நாலேஜ்.
அதை கொடுத்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை நல்லபடியாக பரலோகம் நோக்கி பயணிக்க பைபிள் உதவுகிறது. மொபைல் ஃபோனை எடுத்துட்டு போகிறது ரொம்ப எளிது. இன்றைக்கு யாரை பார்த்தாலும் கையில் மொபைல் ஃபோனை தான் சுற்றிட்டு இருக்காங்க. நான் ஒரு சில போதகரை கூட பார்த்தேன், மொபைல் ஃபோனை வச்சு பிரசங்கம் பண்ணுறாங்க. எனக்கு கூட ஒரு சகோதரி சொன்னாங்க, பிரதர் நீங்கள் மொபைல் ஃபோனில் பைபிளை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்னேன், இல்லை பண்ண மாட்டேன். ஏன் பிரதர்னு கேட்டாங்க. அதே மொபைல் ஃபோனில் நான் ஒருத்தரோடு உரையாடுறேன், அதே மொபைல் ஃபோனில் நான் ஆண்டவரோடு உரையாடுமா உரையாடணுமா? ஆண்டவர் கொடுத்த ஒரு வேத புத்தகம் இருக்கிறது அல்லவா, அதை நான் ஏன் திறந்து படிக்கக்கூடாது? அதையும் ஃபோனில் தான் பார்க்கணுமா? நான் பண்ண மாட்டேன். நான் முதல்ல என்னுடைய ஃபோனில் என் பைபிள் வச்சுருந்தேன், அப்புறம் எடுத்துட்டேன். எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், எது எது எங்கெங்கே இருக்கணுமோ அது அது அங்கே தான் இருக்கணும். உன் மொபைல் ஃபோன் காணா போயிட்டா அதில் இருக்க டேட்டா உனக்கு திரும்ப கிடைக்காது. பைபிள் காணா போயிட்டா நீ எத்தனை பைபிள் வாங்கினாலும் அது எல்லாம் ஒரே டேட்டா. அந்த ஒரே டேட்டா தான் உன்னை ஆண்டவர் இடத்துல கொண்டு போகும். ஆலயத்திற்கு மொபைல் ஃபோன் கொண்டு வரவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். கையில் ஃபோன் இல்லாமல் யாரும் வர்றதில்லை. அந்த பிரசங்க நேரத்தில் ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க, ஏதாவது இம்பார்ட்டன்ட் மெசேஜ் வந்திருக்கான்னு, முக்கிய அழைப்பு வந்திருக்குதா, வந்து அப்படியே வெளியே போயிட்டு பேசிட்டு வருவாங்க. இல்லைன்னா மெசேஜ் அப்படியே பார்ப்பாங்க. அதே பைபிளில் ஆண்டவர் ஆயிரக்கணக்கான மெசேஜ் உங்களுக்கு வச்சிருக்காரு, அதையே நீங்கள் பார்க்க மறுக்கிறீங்க. உங்களோடு பேச ஆண்டவர் துடிக்கிறார், அதையே நீங்கள் பார்க்க மறுக்கிறீங்க. ஒரு சகோதரி அவங்களிடத்துல நான் ஒரு சின்ன உதவியை கேட்டேன். அவங்க எனக்கு செய்யவே இல்லை. அவங்க நினைச்சா எனக்கு செய்யலாம், செய்யலை. ஆனால் அந்த சகோதரி என்னிடத்துல நிறைய ட்ரிப்பு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க, நிறைய உதவிகள் என்னிடத்துல கேட்டிருக்காங்க, ஜெப உதவிகள் நிறைய கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக நான் பாரத்தோடு நிறைய ஜெபித்திருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு உதவி நான் கேட்ட பொழுது அவங்க செய்யலை. பிரதர் பிரதர்னு தட்டி கழிச்சிட்டே இருந்தாங்க. நைட்டு ஜெபம் பண்ண ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் சொன்னார், நீ கேட்காதே, அவங்க கணவருக்கு உனக்கு உதவி செய்ய மனம் இல்லை, விருப்பம் இல்லை, ஒரு ஃபோன் பண்ணால் போதும் உனக்கு இந்த வேலை முடிச்சிடும், செய்ய மாட்டேங்கிறாங்க, வேண்டாம் கேட்காத, நான் சொல்வதை போல செய், உனக்கு அந்த உதவி கிடைக்கும். நீ காவல்துறையில் அதிகாரியாக இருந்ததானே, உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஃபோனில் சொல்லி இன்னார் நான் பேசுகிறேன்னு சொல்லி அந்த உதவி உனக்கு கிடைக்கும். நான் அப்படியே சொன்னேன், எனக்கு அந்த உதவி கிடைச்சது.
ஒன்றும் இல்லை, ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் என்னுடைய ஹோட்டல் பில்லில், பெரிய பில் அதில் கிடைச்சது. மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களை அழிவின் பாதையில் கொண்டு போகும். ஆனால் இந்த வேத வசனம் உங்களை ரட்சிப்பின் பாதையில் கொண்டு போகும். பைபிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும். மொபைல் ஃபோனில் கான்சன்ட்ரேஷன் கிடைக்கவே கிடைக்காது. அவ பேசுவாளா, இவ பேசுவாளா, அவளை பற்றி பார்க்கலாமா, இவளை பற்றி பார்க்கலாமான்னு உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் சமாதானத்தை இழந்து போவீங்க. உங்கள் மனைவியோடு இருக்கிற நட்பை இழந்து போவீங்க. உங்கள் மனைவியோடு இருக்கிற பாசத்தை இழந்து போயிடுவீங்க. பெண் மக்கள், பெண் பிள்ளைகள் ஆண் துணையை இந்த ஃபோன் மூலமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் மணிக்கணக்காக பேசுகிறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் காம காம வார்த்தையாக பேசுகிறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் ஊரை சுற்றுறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப். ஆனால் பைபிளை படிக்கும் பொழுது, ஆண்டவரிடம் நட்பு வரும் பொழுது, அது நட்பு உங்களையும் என்னையும் பரலோகம் அழைத்து செல்லும் என்ற ஒரு உத்தரவாதம் இருக்கிறது. மொபைல் ஃபோனால் உங்களுக்கு செலவு, பைபிளால் உங்களுக்கு செலவே கிடையாது. பைபிள் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கறதுன்னா சேர்த்து வைன்னு சொல்லிக் கொடுக்குறது. யோவான் ஆறு எட்டிலிருந்து பதிமூன்று வசனங்களை பார்க்கும் பொழுது, ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து எல்லோருக்கும் உணவாக கொடுக்கிறார். மீதி பனிரெண்டு கூடை நிறைய இருக்கிறது, என்ன பண்றதுன்னு கேட்கும் பொழுது ஆண்டவர் சேர்த்து வைங்கன்னு சொல்றார். மொபைல் ஃபோனில் அப்படி சேர்த்து வைக்க முடியுமா? சிந்தித்து பாருங்க. மொபைல் ஃபோனை பார்த்து யாராவது நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கேன்னு சொல்ல முடியுமா? சிந்திச்சு பாருங்க. பைபிளை வச்சுக்கிட்டு யாராவது நான் தோத்திருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். முடியவே முடியாது. ஆண்டவரை நம்பின பிள்ளைகள் ஒரு காலம் தோர்த்தது கிடையாது. ஆண்டவருடைய வேலைக்காரர்களுக்கு உதவி செய்யுங்கள், உதவி செய், உபத்திரம் செய்யாதே. அவங்கள பற்றி கேவலமாக பேசுறது, அவங்க திருமணத்தை கேவலப்படுத்தி பேசுறது, அவங்க பிள்ளைகளை கேவலப்படுத்தி பேசுறதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா ஆண்டவர் எல்லாரையும் சோதிக்கிறார், அவர்களையும் சோதித்திருப்பார். அந்த சோதனை கடந்து வந்திருப்பார்கள். அவர்கள் கடந்து வந்த பாதையை நீங்கள் பேசும் பொழுது அது உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பேர பிள்ளைகளை பாதிக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளை, இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு செல்லும் பொழுது எருசலேம் வீதிகளில் பெண்கள் அழுதார்கள். ஆண்டவர் சொன்னார், எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக, உங்கள் குழந்தைகளுக்காக அழுங்கள். இன்று மொபைல் போன் வாங்கி கொடுத்திருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களும் தந்தைமார்களும் பிள்ளைகளுக்காக அழுங்கள். உங்கள் பிள்ளைகளை பாவத்திலே தள்ளி கொண்டிருக்கிறீர்கள், பிள்ளைகளுக்காக அழுங்கள். ஃபோனை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, வேண்டாம். நிறைய பேர் இன்னைக்கு நிறைய நேரத்தை ஃபோனில் செலவு பண்ணுறாங்க. காதில் இயர்பட்ஸை வச்சு கேட்குறாங்க. காதெல்லாம் கெட்டு போக போகுது, கண்கள்லாம் கெட்டு போக போகுது, கண்கள் பார்வை இழக்க போகிறது. ஆண்டோட வசனத்தை எடுத்து வாசியுங்களே. தினந்தோறும் ஒரு மணி நேரம் ஆண்டவருக்கு செலவு பண்ணுங்களேன். ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்கள் செலவு பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அற்புதத்தை நீங்கள் காண்பீங்க. உங்கள் துன்பங்கள் வரும், கடந்து போவீர்கள். பிரச்சனைகள் வரும், கடந்து போவீர்கள். நோய்கள் வரும், கடந்து போவீர்கள். செலவினங்கள் வரும், கடந்து போவீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை எதிர்ப்பவர்கள் வெட்கி தலை குனிந்து போவார்கள். ஃபோனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இனிமேல் பைபிளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் வசனங்களையும் தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.